என்ன காப்பாத்த வேண்டிய அந்த முருகன் கல்லா இருந்துட்டானே.
அப்பா, ஆண்டவனுடைய சோதனை எவனுக்கு கிடைக்கின்றதோ அவன் அருகிலே இறைவன் நெருங்குகிறான். சோதனை செய்த மாணவன்தான் மேல் வகுப்புக்கு போகின்றான். தட்டி ராவி இழுத்த தங்கம் அணிகலமாகின்றது. அடித்து தோய்த்த வேட்டி வெண்மையாகின்றது. வளைத்த மூங்கில் பல்லக்கிலே இருக்கிறது. உலகத்திலே சோதனை சாதனையை தரும். நீ உண்மையான பக்தன், அதனாலே ஆண்டவன் உன்னை சோதனை செய்து உன் அருகிலே நெருங்குகின்றான். சோதனை நடக்கின்ற பொழுது தைரியமாக இருக்க வேண்டும். உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை, இது சத்தியம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐயரை வச்சு பயங்கர யாகம்லாம் நீங்களாம் பண்ண தேவையில்ல. நீங்களே வந்து நூற்றி எட்டு அதாவது வந்து இந்த யாகத்தில் போகிறது வந்து நாட்டு மருந்து கடையில விற்கிறாங்க. அதாவது நூற்றி எட்டு வகையான மூலிகை வந்து ஒரு கவரில் போட்டு விற்கிறாங்க. Thousand thousand five hundred two thousand உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாங்கிக்கலாம். அதை வாங்கிட்டு வந்து இது மாதிரி கல்லெல்லாம் அடுக்குன்னுலாம் அவசியம் கிடையாது. நான் சும்மா இது வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால அப்படி பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம்லாம் நீங்கள் பண்ணுறது இருந்தால் சும்மா ஒரு மணல் வந்து ஒரு இரும்பு பாண்டில் வானில் அதில் போட்டு மணலை போட்டு அதிலே கூட நீங்கள் பண்ணலாம். இல்லையா கட்டமாக ஏதாவது ஒரு இரும்பு மாதிரி ஒன்று வச்சு அதில் மணலை போட்டு அதில் கூட நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி தாட்ஸை வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வீட்டு இல்லை வீடை சுற்றி நெகட்டிவ் எனர்ஜி நிறையா இருக்கும், அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீஆக்டிவேட் பண்ணிடும். நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அது எல்லாமே வாங்கி நீங்களே வந்து பூஜை பண்ணலாம். ஓகேங்களா? இது மாதிரி ஒரு யாகம் மாதிரி நீங்களே வளர்க்கலாம். அதனுடைய நூற்றி எட்டு மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா அது எரிக்கும் போது பயங்கரமான அந்த வாசனை திரவியங்கள் எல்லாம் அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்படியே அந்த வீடே பார்த்தீங்கன்னா ஒரு கமகமமான ஒரு மனமாக வீசும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு வைப்ரேஷன் வந்து நமக்கு கிரியேட் ஆகும். இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் அது மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீடே பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமாக வந்து பயங்கரமாக ரீச் ஆகும். ஸோ கெட்ட சக்திகள் எல்லாமே வந்து வெளியே போக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு லைஃப் வந்து அமைஞ்ச மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும், ஒரு எனர்ஜியை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் செய்யணும். நீங்கள் வந்து ஹீலர் பாஸ்கருடைய வீடியோ பார்த்துருக்கீங்களா? பார்க்கணுன்னா பாருங்கள், அவரும் அதே மாதிரி தான் சொல்லியிருப்பார். ஹீலர் பாஸ்கர்னு போட்டிங்கன்னா யூடியூப்பில் வருவார். அவர் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு.
சயின்ஸு பற்றி, சாமியை பற்றி, சாமி தான் சயின்ஸு, சயின்ஸ் தான் சாமி அப்படின்லாம் நிறைய சொல்லியிருப்பார். இந்த யாகம் வளர்க்குறது கூட அவர் சொல்லியிருப்பார் நிறையா. ஓகேங்களா? இதை வந்து ஐயரெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வச்சு அப்படி இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அது மாதிரிலாம் எதுவுமே கான்செப்டே கிடையாது. அதெல்லாம் வந்து பணம் புடுங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறது. இது நீங்களே அழகாக பண்ணலாம். சாமி பூஜை அறைக்கு வந்து பூ பூவெல்லாம் அலங்கரித்து டெக்கரேஷன் பண்ணி பண்ணலாம். இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது மூணு டு நாலு அந்த டைமும் பண்ணுறதுன்னா பண்ணலாம். இல்லையா மார்னிங் டைம்லும் பண்ணலாம். அது உங்களோட விருப்பம் தான். இல்லை மதிய டைம்லையும் பண்ணலாம். நல்ல நேரம் அந்த மாதிரி டைம்லாம் இருக்குது. அதை சூஸ் பண்ணி அதில் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? பட்டு ரொம்ப வந்து இந்த யாக நடத்தலாம் நிறைய எக்ஸ்பென்ஸ்லாம் வச்சு ரெடி பண்ணி பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் தேவையில்ல. இப்போ இதுவே கூட வந்து தேவையில்ல, கல்லாம் வைக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஒரு இரும்பு பாத்திரமா ஏதாவது இருந்தால் அதிலே கூட போட்டு நீங்கள் எரிக்கலாம். அந்த புகை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் படணும். அதுதான் மேட்ரு. நீங்கள் யூஸ் பண்ணுற பாத்ரூம் ஆகட்டும், குளியல் ரூமு, பெட்ரூமு, கிச்சனு, அந்த எல்லா இடத்துலையும் வந்து இந்த க புகை வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகணும். பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகணும். அதுக்கு என்ன பண்ணணும், டோர் ஃபுல்லாக லாக் பண்ணிடணும். டோட்டலாக லாக் பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரி யாகத்தை வந்து பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்சால் மந்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லைன்னா அந்த புகையை மட்டும் நீங்கள் நல்லா போடுங்க. ஓகேங்களா? மெயின் இந்த புகை தான். நெகட்டிவ் தாட்ஸுக்குள்ளே ரிமூவ் பண்ணும், பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். அதனால தான் யா யாகம் பார்த்தாலும் யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அது யாகம் பார்க்கறதுனால கிடையாது, அந்த சுவாசிக்கிறதுனால அந்த நுரையீரலுக்கு போய் லங்ஸில் போய் அந்த மூலிகைகள்லாம் வந்து நீங்கள் சுவாசிச்சிட்டிங்கன்னா உங்கள் உடம்புல எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அப்படியே இருந்தாலும் அது எல்லாமே டீஆக்டிவேட் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் இது மாதிரி மந்த்லியோ இல்லை டூ மந்த் ஒன்ஸோ இல்லை இயர்லியோ உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க. ஓகேங்களா? நாட்டு மருந்துகள்ல விற்கிறாங்க. இது மாதிரி யாகம் பண்ணுறதுக்கு வந்து பொருள் கொடுக்கணும் கொடுப்பாங்க. நீங்களே வாங்கிட்டு வந்து ஈஸியாக சாமி பூ பூஜை அறையில் வச்சு அலங்காரம் அலங்காரம் பண்ணிவிட்டு நீங்களே வந்து பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அவங்களும் பண்ணட்டும். நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். எதுவுமே நடக்காமல் இருக்கும், பட் இன்னைக்கு நடந்துடும். அது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அது வந்து ஒரு கெட்ட சக்திகள் அந்த இடத்துல இருக்கிறதுனால எதுவுமே நடக்க விடாது. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நல்ல காரியம் வந்து தள்ளி தள்ளி போகும். அதாவது ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் குழந்தைகள் இருப்பாங்க, கல்யாணம் ஆகிற வயசில் வந்து ஒரு பொண்ணுங்க இருப்பாங்க, கல்யாணமே கைக்கூடி வராது. பசங்க இருப்பாங்க, அவங்களுக்கும் கல்யாணமே கைக்கூடி சுத்தமாக வராது, தள்ளி தள்ளி போகும். அப்புறம் ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயங்களோ இல்லை ஏதாவது ஒரு வேலை தொடங்கலான்னு பார்த்தா தடங்கள் ஏற்படும். ஏதாவது டெத்தோ இல்லை ஏதாவது ஏஜ் அட்டன் ஆகிறதோ அப்படி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து உங்களை தடுத்துக்கிட்டே இருக்குது, கெட்ட ஒரு சக்தி. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து நான் ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகிடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி யாகம் நடத்தணும். நீங்களே பண்ணலாம், இல்லை ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால உங்களுக்கு பயமாக இருந்தால் யாராவது கூட்டிகிட்டு வந்து கூட நீங்கள் யாகத்தை பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்களே கண்டினியூ பண்ணிக்கலாம். ம மந்த்லி மந்த்லி வந்து நீங்களே வந்து சிம்பிளாக நாட்டு மருந்துகளை வாங்கி இந்த மாதிரி யாகம்லாம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குது, சாமியும் இருக்குது. சாமி நினச்சா சாமி, சயின்ஸு நினச்சா சயின்ஸ், அவ்வளோதாங்க மேட்ரு. ஓகேங்களா? ஸோ நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இது மாதிரி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். இது மாதிரிலாம் செஞ்சு உடனே நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ நம்ம ஃப்ரெண்டுக்கெலாம் நிறைய நான் சொல்லியிருக்கிறேன். நானும் இது மாதிரி போய் அவங்களுக்கெல்லாம் பண்ணியிருக்கேன். பட்டு ஏன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு லெவலில் போயிட்டே இருப்பாங்க. ஒரு படித்து முடிச்சுட்டு ஒர்க்கு வேலை கிடைக்காம இருக்கலாம், இல்லை மேரேஜ் ஆகாமல் தள்ளி போகும். அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானே இது மாதிரி பண்ணியிருக்கேன். நல்லா சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது கண்டிப்பாக உதவும். ஓகேங்களா? ஓகே, நன்றி, thank you.